Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 40 நாள் ஜெபத்தினுடைய 6வது நாள் ஜெபத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாய் வழி நடத்துவாராக. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த 40 நாட்கள் முடியும் போது பெரிய அற்புதத்தை நம் கண்கள் காண கர்த்தர் செய்வாராக. இன்று ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு வார்த்தையை ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்தார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, வாசிக்கலாம். எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 28வது அதிகாரத்தினுடைய 24வது வசனம். இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்கிற நெரிஞ்சலும் அவர்களுக்கு இராது. இன்னொரு விசை வாசிக்கிறேன். இஸ்ரவேலில் வம்சத்தாரில் இகழ்ந்த அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்கிற நெரிஞ்சலும் அவர்களுக்கு இராது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்திலே எனக்கு பிடித்த ஒரு வார்த்தை, இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் உங்களுக்குள்ளே இராது. ரொம்ப எவ்வளோ பெரிய ஒரு அழகான வார்த்தை. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். அதில் சொல்லும்போது ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், உங்களை இகழ்ந்த. அப்படி என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் பல இடங்களிலே போகும்போது நிறைய ஜனங்கள் அவர்களை இகழ்ந்தார்கள். ஒரு நாளிலே பெருமையாய் பேசுவார்கள், ஆனால் இன்னொரு நாட்களிலே அவர்களை ரொம்ப மட்டமாய் குறைவாய் அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் உங்களுக்கு இராது. இந்த வார்த்தையை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையிலே ஒருவேளை ஒரு முள்ளை போல சில பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். ஒரு முள் ஒரு மனுஷனுடைய கால்களிலே குத்துமானால் சில முட்கள் தொடர்ச்சியாய் வேதனைப்படுத்தும். சில முட்கள் சில நேரத்திலே வேதனை இருக்காது, சில நேரத்திலே அடிக்கடி நம்மை குத்தி கொண்டே இருக்கும். சிலருடைய வாழ்க்கையிலே ஒருவேளை முன்பாக நடந்த சில சம்பவங்கள், நீங்கள் ஏதோ ஒரு செய்த தவறுகள், நீங்கள் ஏதோ ஒரு ஏமாந்த காரியங்கள், இதை மறந்து விடாமல் யாரோ ஒருத்தர் தைக்கிற முல்லை போல உங்களை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். பாஸ்டர், நான் ஒரு நாள் சமாதானமாய் சிரித்தால் உடனே ஒரு பழைய காரியத்தை கொண்டு வந்து, நீ இப்படி இருந்தவள் தானே, நீ இப்படி இருந்தவன் தானே, நீ தான் நஷ்டப்படுத்தினாய், நீ தான் எங்களுக்கு கேடு, உன்னால் தான் இது ஆயிற்று, எல்லாரும் எங்களை அடிக்கடி தைக்கிற முல்லை போல் என்னை வேதனைப்படுத்துகிறார்கள். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இனி ஒரு நன்மையை செய்ய போகிறார். இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சல், அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை வேதனைப்படுத்துகிற சில காரியத்திலிருந்து கர்த்தர் இந்த 40 நாளைக்குள்ளே விடுதலை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் மனது ஒருவேளை சொல்லலாம், இது எத்தனை நாட்கள் நான் செத்தால் தான் இந்த அவப்பேர் என்னை விட்டு போகுமா? இந்த உலகத்திலே இருக்கிறது வரைக்கும் என்னை தொடர்ந்து கொண்டே இருக்குமா? இவர்கள் என்னை தொந்தரவு செய்து கொண்டே இருப்பார்களா? இந்த கணவனாரோடு வாழ எனக்கு விருப்பம் இல்லை, இந்த மனைவியோடு வாழ விருப்பம் இல்லை, இந்த இடத்துல வேலை செய்வதற்கு விருப்பம் இல்லை, என்றைக்கு பார்த்தாலும் ஏதோ ஒன்றை சொல்லி என்னை முள்ளை போல என்னை தைத்து கொண்டே இருக்கிறார்கள், நெரிஞ்சலை போல என்னை நெருக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உங்களை பார்த்துதான் ஆண்டவர் என்று வாக்கு கொடுக்கிறார், இல்லை, சீக்கிரமாக நீங்கள் படுகிற உபத்திரவம் மாறிப்போகும், இது சாகிற வரைக்கும் தொடரும் என்று நீங்கள் நினைக்கவே வேண்டாம். என் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சீக்கிரமாய் உன் மேல் இருக்கிற அவதூறுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வரும். உன்னை சொல்லி சொல்லி காயப்படுத்துகிற அந்த காரியத்திற்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வேதத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் நிற்கும் போது கோலியாத் என்கிற மனுஷன் அப்படியே தினமும் வந்து நின்று, வேதம் சொல்லுகிறது, அவன் கத்திக்கொண்டே இருக்கிறான். அவர்களுடைய இயலாமையை பார்த்து, உங்களால முடியாது, யாரோ ஒருத்தன் வரட்டும், என்னிடத்தில் சண்டை போடட்டும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் அப்படியே உடைந்தது. ஐயோ, ஒரு மனிதன் கூட இல்லையா? ஒருத்தர் கூட போய் நிற்க முடியாதா? இவன் இப்படி வேதனைப்படுத்துகிறானே. ஆனால் ஆண்டவர் ஒரு தாவீதை எழுப்பி அந்த மனுஷனுக்கு நேருக்கு நேர் சவால் விட செய்தார். இனி என்ன பிரச்சனை? நீ எதற்காக இப்படி கத்தி கொண்டிருக்கிறாய்? உன்னோடு போறதுக்கு யாரும் இல்லை என்று நினைக்கிறாயா? அந்த தாவீது நின்றது போல நான் நம்புகிறேன், உங்களுக்காக கேட்கிற ஒரு ஆளை கர்த்தர் நியமிப்பார். ஒரு நாள் உங்களுக்காக வழக்காடுகிற ஒரு ஆளை கர்த்தர் நியமிப்பார். நிச்சயமாகவே நான் நம்புகிறேன், யாரும் கேட்கிறது இல்லை என்று நினைக்கிற அநேகருக்கு இந்த வார்த்தையை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். அந்த நபர் உங்களை குறித்து சொல்ல போகிறார்கள், இனி இந்த மனுஷனை இந்த காரியத்தை குறித்து நம்ம வேதனைப்படுத்தக்கூடாது என்று அந்த கணவன் ஒரு தீர்மானம் எடுப்பார், அந்த மனைவி ஒரு தீர்மானம் எடுப்பார், அந்த கடன் வாங்கின அந்த நபர் நிச்சயமாகவே ஒரு தீர்மானம் எடுப்பார். இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் உங்களுக்கு இருப்பதே இல்லை. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீர்கள்? 38 வருடமாய் ஒரு மனிதனுக்கு தீராத வியாதி, ஒவ்வொரு நாளும் அந்த வியாதி வந்து முள்ளை போல் அவனை குத்தி கொண்டே இருக்கிறது. இங்கே போனால் அங்கே நிறைய பேர், இந்த வியாதியை வைத்து ஏன் இங்கே வந்தாய், இந்த இடத்துக்கு போனால் எதுக்காக உனக்கு வர வேண்டும், நீ இப்படி செய்த தவறுதான், என்னென்னமோ அப்படியே முத்துகிற முள்ளை போல வேதனைப்படுத்துகிறார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் தேடி வந்து ஒரு அற்புதம் செய்கிறது உண்மையானால் இன்று இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நான் நம்புகிறேன், இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் இருக்காது. தைக்கிற முள்ளா இருக்கிற அந்த வியாதி உங்களுக்கு மாறும். தைக்கிற முள்ளை போல இருக்கிற அந்த கடன் மாறும். தைக்கிற முள்ளை போல இருக்கிற அந்த சமாதான குறைவு உங்களிடத்தில் திரும்பி வரும். தைக்கிற முள்ளை போல இருக்கிற உங்கள் பலவீனத்தின் நிமித்தம் அவர்கள் சொல்லுகிற அந்த காரியம் முடிவிற்கு வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் சொல்லுவீர்களா? இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் எனக்கு இராது. இன்னொரு விசை சொல்லுகிறீர்களா? இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் எனக்கு இருக்காது. இன்னொரு விசை கூட சொல்லுவோம், இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இருக்காது. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இன்றைக்கு கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. பல வருடமாய் பல மாதமாய் எங்கு திரும்பினாலும் தைக்கிற முள்ளை போல நோவுண்டாக்குற நெரிஞ்சல் போல இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்ப முடியாதபடி எந்த பிரச்சனையா இருந்தாலும் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக. இந்த வார்த்தையின்படியே இனி என்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஃப்ரீயா ரொம்ப விசாலமாய் நடப்பதற்கு, நிம்மதியாய் வாழ்வதற்கு ஒரு அற்புதம் உண்டாவதாக. இந்த நாளிலே திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கட்டும், குழந்தை பாக்கியங்கள் உண்டாகட்டும், ஆண்டவரே திருமண தடைகள் மாறட்டும், வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் தேடி வரட்டும். இன்னும் என்னென்ன ஜெபக்குறிப்போடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ என் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடப்பதாக மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த 40 நாட்களும் தவறாமல் கலந்து கொள்ள, உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்க எங்களுக்கு கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாய் நாளைய தினத்திலே நமக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனாலே காலை 6 மணிக்கு முதல் ஆராதனையும் 8:30 மணிக்கு இரண்டாவது ஆராதனையிலையும் சபையிலையும் நடைபெறும் ஆன்லைனிலே லைவாகவும் டெலிகாஸ்ட் பண்ணுகிறோம். வர இயலாதவர்கள், தூர தேசத்திலே இருக்கிறவர்கள் நீங்கள் லைவாக அதில் கலந்து கொள்ளலாம். நாளைய தினத்திலே காலையிலே இந்த செய்தி வராது. அடுத்து மீண்டும் உங்களுக்கு திங்கட்கிழமை உங்களோடு சந்திப்பதற்கு நான் வாஞ்சையாக இருக்கிறேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord, praise Lord.